ராஜாவை கேள்வி கேட்கிறீங்க, உங்க யாருக்காவது இந்த உதவாக்கிற சீஃப் மினிஸ்டர் தமிழ் இன துரோகி திமுக ஒன்றியம் இருக்கார், அவரை ஸ்டாலினை கேட்கறதுக்கு உங்க யாருக்காவது தைரியம் உண்டா?
அவங்க வருவதை கேட்கணும்.
முதுகெலும்பு உண்டா? அப்படியே விடவிடன்னு ஆடும். முட்டாள்களுக்கு ஆதரவா அறிவாலயத்தின் இதுவா நாம எடுபடியா யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. கருணாநிதி, நம்ம சீஃப் செக்ரட்டரி சபாநாயகம், நம்ம ஹோம் செக்ரட்டரி அம்ப்ரோஸ், இவங்க எல்லாருமா சேர்ந்துதான் கச்சத்தீவை தாரை வார்த்து சதியிலே ஈடுபட்டார்கள். திமுக டிஆர் பாலுவோட சாராய கம்பெனிலேருந்து அரசாங்கம் சாராயம் வாங்க போடுற ஒப்பந்தம் மாதிரியா?
மத்திய அரசு நினைச்சா கட்சி
செத்த இரு, நீங்க இருங்க நண்பர்களே.
மத்திய அரசு எடுத்த முயற்சிகள் என்னென்ன?
10 வருஷம் நான்
இல்ல நான் சொல்றேனே, அறிவாலயத்தின் அடிமையா இருக்கா? நீங்க தயவு பண்ணி இருங்க, அமைதியா இருங்க.
இதே சமயத்துல இந்த
திமுக வேரோடும் வேரடி மண்ணோடும், காங்கிரஸ் வேரோடும் வேரடி மண்ணோடும், தமிழ் மண்ணிலே புதைக்கப்படாமல் தமிழனுக்கு வாழ்வில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்முடைய சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் தாமரை சின்னத்திலே போட்டியிடுகின்ற அருமை சகோதரர் திரு தேவநாதன் யாதவ் அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. ஆகவே உங்களுடைய மேலான ஆதரவை அவருக்கு தந்து நீங்கள் இந்த தேர்தலில் அதை வெற்றி பெற செய்யணும். ஏன்னு சொன்னால் 1984லேருந்து இடையில ஒரு தரம் தவிர கண்டனூர் குடும்பம் சிவகங்கை நாடாளுமன்றத்தை சீரழித்திருக்கிறது. இன்றைக்கும் it's a backward district. காரணம் என்ன? 40 வருஷமா ஒரு குடும்பம், அதுவும் என்ன குடும்பம்? ஊழலுக்காக திகாரில் சிறையில் இருந்த தந்தையும் மகனும் ஓட்டு கேட்டு வருகிறார்கள். ரெண்டு பேரும் ஜெயிலில் இருந்தாங்க, ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. ஆகவே அதுலேயும் சீனாவுக்கு போலி பாஸ்போர்ட் வாங்கி கொடுக்க 50 லட்சம் லஞ்சம் வாங்கின கேஸ் இப்போதான் இடி கேஸு கார்த்திக் எதிராக இருக்குது. ஆகவே இந்த ஊழல் பெருவழிகள் தங்கள் குடும்பத்தை வளர்த்து கொண்டவர்கள், தங்கள் சொத்துக்களை வளர்த்து கொண்டவர்கள், அவர்கள் இங்கு வேஷம் கட்டி வருகிறார்கள். ஆகவே சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி மக்கள் திரு தேவநாதன் யாதவ் அவர்களை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் இந்த குரங்கு பிடியிலிருந்து, ஸ்ட்ராங்கிள் ஹோல்டு, அதில் சிதம்பரத்தின் குடும்பத்தின் பிடியிலிருந்து சிவகங்கை விடுவிக்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
10 ஆண்டு காலமாக பாஜக ஆட்சியில் இருந்தது, இது வரைக்கும் கட்சியை பத்தி பேசுனாங்க.
இல்லை ஒரு விஷயம் இல்லை, முட்டாள்களுக்கு ஆதரவா அறிவாலயத்தின் இதுவா நாம எடுபடியா யாரும் கேள்வி கேட்கக்கூடாது.
ரெண்டாவது வந்து
நான் கேட்கிறேன், இந்த கச்சத்தீவு ஒப்பந்தம் இது வந்து சர்வதேச உடன்படிக்கையா இல்லையா? இலங்கையோடு செய்து கொண்டது. செஞ்சுக்காம கொடுக்காம ஏண்டா இல்லை ஏண்டா துரோகம் பண்ணேன்னு கேட்டா நீ ஏன் மீட்கலைன்னு கேட்குறீங்க? நீ ஏன் கொடுத்த? மீட்கணும்னா இப்ப இலங்கை ஒத்துக்கணும், அது ஒத்துக்கிறீங்கல்ல? இலங்கையோடு ஒப்பந்தம் ஏற்பட்டு அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கப்புறம் தான் நேற்று வெளியுறவு அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கார், அதுக்கான நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம்.
இலங்கை அமைச்சர்
தேர்தல் வாக்குறுதியில கட்சித்தீவை மீட்போம், கட்சித்தீவை மீட்போம் அந்த தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறாங்க.
எல்லா கட்சியுமே
இது யாரு கொடுக்கறது?
ஒவ்வொரு கட்சியும் வந்து இப்ப இல்ல, ஒரு 10 வருஷம் வந்து நம்ம ஆட்சிக்கு இருக்கோம், 5 வருஷம் வந்து ஏடிஎம்கே ஆட்சி இருந்தாங்க.
யாரு மீட்பாங்க? கொடுத்த குற்றவாளியே நீதானே. நீங்க it's an international agreement, mind it. இது வந்து என்ன திமுக டிஆர் பாலுவோட சாராய கம்பெனிலேருந்து அரசாங்கம் சாராயம் வாங்க போடுற ஒப்பந்தம் மாதிரியா?
மத்திய அரசு நினைச்சா கட்சி
செத்த இரு.
மத்திய அரசு எடுத்த முயற்சிகள் என்னென்ன?
நீங்க இருங்க நண்பர்களே.
10 வருஷம் நான்
இல்ல நான் சொல்றேனே, அறிவாலயத்தின் அடிமையா இருக்கா நீங்க?
தேர்தல் சமயத்துல இந்த
தயவு பண்ணி இருங்க, அமைதியா இருங்க.
ப.
சட்டத்தை வந்து கையில் எடுப்பதற்கு காரணம் எதிர்கட்சி.
சிதம்பரம் சொன்னது சார். அடுத்து வந்து மோடி ஆட்சி ப. சிதம்பரம் 10 வருஷமா விட்டுட்டு இப்ப கிளம்புறீங்கன்னு ப.
நீங்க இன்னைக்கு வெளி இங்க பாருங்க, யாரும் சொல்றேன்னா நீங்க வந்து விவாதத்துல இத கூட விவாதிக்க மாட்டீங்க.
சிதம்பரம்.
ஏண்டா பண்ணினேன்னு திமுக காரனை கேட்க மாட்டீங்க. ஏன் நீதிபதிகளை, பட்டியல் சமுதாய நீதிபதிகளுக்கு நாங்க போட்ட பிச்சைன்னு சொன்ன அந்த ரோட் சைட் பாரதிய என்னைக்காவது நீங்க கூப்பிட்டு வச்சு உங்க டாக் ஷோல கேட்டிருக்கீங்களா? அந்த தைரியம் உண்டா உங்களுக்கு? முதுகெலும்பு இருக்கா? இப்ப என்ன கேக்குறீங்க? நீங்க ஏன் மீட்கலைன்னு? ஏண்டா கொடுத்தேன்னு அவரை கேளுங்க. ஒரு நிமிஷம் இருங்க. ஸ்டாலினையும் ப சிதம்பரத்தையும் உங்களோட டிவி ஆபீஸுக்கு கூட்டின்னு வந்து ஏன் கொடுத்த குற்றவாளியே, நீ தமிழின துரோகி தானே அப்படின்னு கேளுங்க. அதுக்கப்புறம் நான் பதில் சொல்றேன்.
அது ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அதுக்கு ஸ்டெப்பை எடுத்துக்கலாமே நம்ம எதிர்கட்சி கேட்கிறாங்க.
இல்லைங்க, நீங்க சர்வதேச ஒப்பந்தம்.
இன்னைக்கு வந்து தேர்தல் சமயத்துல இதை கையில் எடுக்கிற அவசியம் என்ன கேட்கிறாங்க.
You see, don't be slave of Arivalayam. புரிஞ்சுக்குங்க, இந்த ஒப்பந்தம் நம்ம நாட்டுக்கு உள்ள உள்ள ஒப்பந்தம் இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனிலேட்டரா செயல்பட முடியாது. இது வந்து வாங்கணும்னா இலங்கைகிட்ட பேசி வாங்கணும்.
அப்ப மீட்பது சாத்தியம் இல்லை.
இது அப்படின்னு நான் சொன்னேன்னா
மீட்பது சாத்தியம் இல்லை.
எப்படி சார் கேட்கிறது?
இல்ல, சரி இருங்க.
அதுக்கு என்ன வழி?
ராஜாவை கேள்வி கேட்கிறீங்க. உங்க யாருக்காவது இந்த உதவாக்கிற சீஃப் மினிஸ்டர் தமிழ் இன துரோகி திமுக இருக்க அவரை ஸ்டாலினை கேட்கறதுக்கு உங்க யாருக்காவது தைரியம் உண்டா?
அவங்க அவங்க வருவதில் கேட்க முடியாது.
முதுகெலும்பு உண்டா? அப்படியே விடவிடன்னு ஆடும்.
பிரஸ் மீட்ல கேட்கதான் செய்யலாம். அவங்க அமைச்சர்கள் வரும்போது அந்த ராஜா சார்
அதுக்கு ஆரோக்கியக்காரர் கேட்போம்.
கேட்க மாட்டீங்க.
கேட்கிறான், உங்ககிட்ட கேட்கிறோம்.
உங்களுக்கு ராஜா எளிமையானவன், சாமானியன், ஏதோ பால் மாடு வச்சுட்டு குழப்பு நடத்திட்டு இருக்கிறவன், அதனால கேட்பீங்க. என்ன அங்க உதயநிதி ஸ்டாலினா சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு.
ஒரு ரூபாய்க்கு 29 பைசா மட்டும்தான் ரிட்டர்ன் வருது.
என்ன சொல்லியிருக்கு? சனாதன தர்மம்னா ஹிந்து மதம் தான். ஹிந்து மதத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரியா கொன்னுடுவேன்னு சொல்லியிருக்கீங்களே, இனப்படுகொலை இல்லையா? அந்த இனப்படுகொலை குற்ற இது த்ரெட் விட்ட உதயநிதி ஸ்டாலினை என்னைக்காவது இன்னி வரை கேட்டிருக்கீங்களா? உங்க டிவியில யாருமே இதுவரை உதயநிதி பார்க்கவே இல்லையா? அதனால் சொல்றேன், ரைட், என்ன பேச விடணும், அதுதான் நாகரிகம்.
கொஞ்ச நேரம் எங்க கேள்வி கேட்க சார்.
இல்லை, நீங்க கேட்டுட்டீங்கல்ல, it is an international agreement, ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான. இன்னைக்கு உண்மைகளை வெளியில சொல்லியிருக்கார். அது பேசும் பொழுது வெளியுறவு அமைச்சர் என்ன சொல்லியிருக்கார்? We will take every effort to retrieve சொல்லியிருக்காரா? அதனால அதோடு நீங்க இன்னைக்கு மேட்டர் ஓவர். என்னன்னா இது நடந்திருக்கு, இதுல Karunanidhi active participant in this conspiracy. கச்சத்தீவை கொடுத்த சதியில சென்டர் மாத்திரம் குற்றவாளி இல்லை, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கருணாநிதியும் சீஃப் செக்ரட்டரி சபாநாயகம், ஹோம் செக்ரட்டரி அம்ப்ரோஸ், இவங்க எல்லாரும் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில மீட்டிங் போட்டு ஒப்புட்டுருக்காங்க. அந்த ஆவணங்கள் வெளில வந்திருக்கு. ஏன்னா இது நாள் வர பார்லிமெண்ட்ல திமுக எல்லாரும் என்ன பேசுறது? கச்சத்தீவை மீட்கணும்னு நீ தானே கொடுத்த, அந்த உண்மை தெரியணும்ல மக்களுக்கு, யார் குற்றவாளி? ஏன்னா அதுக்கு முன்னாடியே தெரியும் நமக்கு. இந்த 3 மணி நேரம் உண்ணாவிரத நாடகம் ஆடினது கருணாநிதி தானே. முள்ளிவாய்க்கால்ல 3 லட்சம் தமிழர்கள் கொன்ன பொழுது ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ் திமுக தானே. அன்னைக்கு எனக்கு நல்லா தெரியும், எல்டிடியுடைய நண்பர்களே பிஜேபி ஆட்சிக்கு வரும், எங்களை எப்படியா காப்பாற்றிடுவாங்கன்னு நம்பினாங்க. ஆனால் ரிசல்ட் வந்த மறுநாள் அந்த எல்டிடியை முழுமையாக அழிக்கும். அதனால இந்த உண்மைகளை தமிழ் இன துரோகி திமுக, தமிழின துரோகி காங்கிரஸ் அப்படிங்கிற உண்மையை உங்க டிவி சேனல் விவாதத்துல இன்னிலேந்தாவது தயவு பண்ணி டெய்லி சொல்லுங்க ஒரு தரம், தமிழின துரோகி, தமிழின துரோகி, தமிழின துரோகி அப்படிங்கிறத நீங்க தயவு பண்ணி சொல்லுங்கிறேன் நான்.
அன்றைய காலகட்டத்தில் வந்து அந்த ஒப்பந்தம் கையெழுத்து ஆயிடுச்சு. இப்ப பிஜேபி வந்து அதை எப்படி அதை வந்து மீட்கிற நடவடிக்கைகளை என்ன ஆகணும் முடியல.
இங்க ஏன் பண்ணீங்க? நான் என்ன சொல்றேன், நேற்று வெளியுறவு அமைச்சர் சொல்லியிருக்கார், we will take steps to retrieve it. அது நீங்க அடுத்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தானே பண்ண முடியும், இப்போ பண்ண முடியுமா?
இந்த 10 வருஷ காலம் இருந்துச்சு, அதுதான் கேட்கிறாங்க எதிர்கட்சிகள்.
இல்லை, நீங்க 10 வருஷமா ஏன் இந்த மாதிரியா கொடுத்தீங்கன்னு காங்கிரஸ் திமுகவை தினந்தோறும் அடித்திருப்பீர்களே. ஆனால் இன்னைக்கு இந்த கேள்வி என்ன கேட்கலாம்.
தேர்தல் நேரத்தில்
நீங்க அதிகாரம் ஆட்சி அதிகாரத்துல நீங்க தானே கேட்கல.
You have no right, stop it. No no, you stop it.
அதையும் தாண்டி ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சித்தீவை மீட்போம் என்கிறார்கள்.
என்ன
என்றாவது பத்திரிகை, ரெண்டாவது பத்திரிகை
அது ஸ்டேட் கவர்மெண்ட்னால முடியாதுன்னு தெரியும்.
இருங்க சார்,
இல்ல,
ஸ்டேட் கவர்மெண்ட்னால
ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க என்னைக்காவது உங்க இதுல நீங்க என்ன கார்த்திகை செல்வமா?
நம்ம தான் பேசுறோம்.
அவருடைய வார்த்தைகள் நீங்க சொல்றீங்க.
இல்ல,
அவர் கூப்பிட்டு நாளைக்கு ஸ்டாலினை கூப்பிட்டு துரோகி, தமிழ் இன துரோகியே, இந்த கருணாநிதி 74 ஜூன் 19ஆம் தேதி ஒப்பந்தம் பேசியிருக்காரே அப்படின்னு கேட்க தைரியம்டா?
மீடியாக்கள் வந்து ஒரு விஷயம் கேட்க மாட்டாங்க.
யூ கூப்பு
நடந்தது எப்படி போடுவாங்க? என் கொஸ்டின் கேட்கறது.
நீங்க அதை போடணும் தயவு செஞ்சு. பிஜேபியில h raja கருணாநிதி தமிழ் இன துரோகி. இன்னைக்கு டேட்டு 1974 ஜூன் மாதம் 19ஆம் தேதி சென்ட்ரல் கவர்மெண்டோட ஃபாரின் செக்ரட்டரி கருணாநிதி, நம்ம சீஃப் செக்ரட்டரி சபாநாயகம், நம்ம ஹோம் செக்ரட்டரி அம்ப்ரோஸ், இவங்க எல்லாருமா சேர்ந்து தான் கச்சத்தீவை தாரை வார்த்து சதியிலே ஈடுபட்டார்கள்.